உலக இதய தினத்தை முன்னிட்டு சென்னை போலீசாருக்கு ஒருவார இலவச இதய பரிசோதனை முகாம் நடைபெற்றது. இந்தியாவில் சமீப காலமாக இதயம் சார்ந்த நோய்கள் அதிகரித்து வரும் நிலையில் அது குறித்து மக்களிடம் போதிய விழிப்புணர்வை ஏற்படுத்த சென்னை கொட்டிவாக்கத்தில் உள்ள புரோமோட் பன்னோக்கு மருத்துவமனை மனித சங்கிலி நிகழ்ச்சி ஏற்பாடு செய்தது. இதன் முக்கிய நோக்கம் இதயத்தையும் உடலையும் ஆரோக்கியமாக வைத்திருக்க நடைபயிற்சி அவசியம் என்பதை வலியுறுத்துவதாகும். இந்நிகழ்ச்சியை போக்குவரத்து காவல் கூடுதல் ஆணையர் ஆர். சுதாகர் கொடியசைத்து துவக்கி வைத்தார். இம்மருத்துவமனையின் நிர்வாக இயக்குநர் டாக்டர் ஸ்பூர்த்தி அருண் மற்றும் தலைமை இதய நோய் நிபுணர் டாக்டர் அருண் கல்யாண சுந்தரம் ஆகியோரும் கலந்து கொண்டனர். இந்த மனித சங்கிலி நிகழ்ச்சி சிரஞ்சீவி மற்றும் Chennai Mary Educational and Charitable Trust ஆகியவற்றுடன் இணைந்து கொட்டிவாக்கம் மற்றும் திருவான்மியூர் RTO அலுவலகம் வரை 2 கிலோமீட்டர் தூரம் நடைபெற்றது. இதில் பள்ளி மாணவர்கள், மருத்துவமனை ஊழியர்கள் உட்பட 300க்கும் மேற்பட்ட பொதுமக்களும் கலந்து கொண்டனர். மேலும் இதில் இதயத்தை பாதுகாப்பாக வைத்திருப்பது தொடர்பான வாசகங்கள் அடங்கிய பதாகைகளும் இடம்பெற்றிருந்தன.
சில எக்ஸ்பீரியன்ஸ் என் கூட இருக்கும்போது சிலர் வந்து ஒரு